கட்சியை உருவாக்கிய பொழுது சட்டத்திட்டத்தை வகுத்தார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அன்றைக்கு அண்ணன் எழில்மலை அவர்கள் முதல் பொதுச் செயலாளர். அவர் கட்சிக்கு வந்த முதல் மத்திய அமைச்சர் பதவி இந்த தலித் மக்கள் எழில்மலைக்கு கொடுத்து அழகு பார்த்தவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அதற்கு அடுத்து பொன்னுசாமி அவர்கள். பொன்னுசாமி யாரு? அவரும் நம்பாளு, அவரும் பெட்ரோலியத்துறை அமைச்சர். இன்றைக்கு இருக்கின்றவர், இன்று வரை பொதுச் செயலாளராக இருக்கிறவர் நம்முடைய சகோதரர்கள். திராவிட கட்சிகள் எங்களை இந்த ரிசர்வேஷன் ஒண்ணு இல்லைன்னா இந்த மக்களையும் ஒருத்தனையும் கிட்ட சேர்த்தாது. நான் கேட்கின்றேன், திராவிட பாரம்பரியத்தில் வந்த இதையெல்லாம், அதாவது உங்கள் கட்சியிலே எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள்? இந்த திருப்பத்தூர் நகரிலே வழக்கறிஞர் கூட்டம் அப்படியே என் கூட்டம் அப்படியே நிக்குது. ஆனா ஒரே ஒருத்தன் கூட அதுல அரசு வழக்கறிஞர் இல்லை. இந்த சமூகத்தில் பிறந்தவன், திமுகவில் இருக்கிறவன் ஒருவனை கூட உங்களால் அரசு வக்கீலாக கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் இது ஜாதி வெறி இல்லையா? இதை நாங்கள் லட்சம் முறை சொல்லுவோம். அடுத்தவன் நான் ஆயிரம் முறை தான் சொல்லுவோம், நாங்கள் லட்சம் முறை சொல்லுவோம். ஆகவே உங்களிடம் இருக்கின்ற அடிமைகளுக்கும் சேர்ந்துதான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் போராடுவது என்பது அண்ணல் அம்பேத்கர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம்.